வணக்கங்க. இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாலு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எனக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகள் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாம் தெளிவாக கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிட பதிவாக தான் இருக்கும். அந்த ரெண்டு நிமிஷத்தில் மாடு கண்ணை பற்றி முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் ஆடியோ வீடியோ இரண்டையுமே நீங்கள் கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு வேண்டாம்னு நினைக்கிற மாதிரி இருந்தால் எப்போ நேரில் வந்து பார்க்க முடியுதோ அப்போ நேரில் வந்து பார்த்துட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று, கொஞ்சம் உடசலுங்கிற தவிர நல்ல நெட்டுப்போக்கான கன்றுங்க. வால் பாருங்கள், சன்ன வாலுங்க. கொம்பு வந்து பயிர் கொம்பு, தாடை வந்து பெருந்தாடை இல்லாமல் அருந்தாடையாக இருக்குங்க. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. காங்கேயத்தில் தெளிவான ஒரு மயிலை கிடாரி கன்று. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல நெட்டு நீளம் இருக்குது. வயிறு தொங்கல் இல்லாமல் இருக்குதுங்க. தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் அந்த நம்பர் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஒவ்வொரு பதிவுமே வந்து விளக்கத்தோடு போடுறோம். வெளியூர்லேயும் வெளிநாடுகள்லையும் இருக்கிறவங்க உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் கழித்து நாலு நாள் கழித்து ஏதாவது ஒரு சூழலில் நீங்கள் வேண்டான்னு சொல்லும்போது அந்த மாடோ கண்ணோ நாங்கள் மறு விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருதுங்க. தெளிவான மயிலை கிடாரி கன்று விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காரி மயிலை ஜோடி காளை கன்றுகள்ங்க. ரெண்டும் சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜோடியோட விற்பனை விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு காங்கேயம் காரி மயிலை ஜோடி வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. நீங்கள் வந்து இரண்டு மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் செஞ்சால் போதும். இப்போதைக்கு நீங்கள் முறையாக அடர் தீவனம் வந்து ரெண்டு நேரம் பனைஞ்சு வைக்கலாமுங்க. மரச்செக்கில் ஆட்டினா கடலை புண்ணாக்கை வந்து முதல் நாள் இரவு ஒரு கால் கிலோ ஊற வைங்க. அடுத்த நாள் காலையில் அந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே ரெண்டு கண்ணுக்கு சேர்ந்து ஒரு அரை கிலோ வரைக்கும் தவிடு கொடுக்கலாமுங்க. ஒரு நூறு கிராம் டு நூற்றம்பது கிராம் நாட்டு சக்கரை, ஐம்பது கிராம் கல் போட்டு உருண்டையாட்ட பெசரி ரெண்டு கண்ணுக்கும் ஒவ்வொரு உருண்டை வச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் ரெண்டு கண்ணும் குடிக்கிற மாதிரி தண்ணீர் வந்து ஊற்றி வச்சிட்டிங்கன்னா கன்றுகள் வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டுக்கும். அதே மாதிரி ரெண்டு நேரம் கொடுக்கும்போது ஒரு தொண்ணூறு நாள்லேயே கன்றுகள் வந்து இந்த எலும்புகள்லாம் மேவி நல்ல பார்வைக்கு தெளிவான கன்றுகள்லாம் வந்து சேர்ந்துருங்க. ஜோடி காங்கேயம் காரி மயிலை காளை கன்றுகள் ஜோடியினுடைய விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க எட்டு மாதங்களான சுழி சுத்தமான பிள்ளை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. வால் இறக்கம் இருக்குது, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. தாடை அளவான தாடை, நல்ல சூட்டிப்பான காளைக்கன்று, பிள்ளை காளை கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. தரமான காங்கேயம் கன்று வேணும், ஒரு எட்டு மாதத்த கன்று லோ பட்ஜெட்டில் தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய். வயது எட்டு மாதம். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கும் மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். தோராயமாக உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிலோமீட்டர் வந்துடுங்க. நம்ம ஒரு நூறு கிலோமீட்டருக்கு கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபா ஐம்பது காசு அப்படின்னு போட்டோம்னா ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வருதுங்க. அந்த மாதிரி வாடகை வாங்கி தான் நம்ம அனுப்புகிறோங்க. குறைஞ்சபட்சம் நூறு கிலோமீட்டருக்கு உள்ளே நம்ம வந்து பண்ண முடியாது. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபா ஐம்பது காசு இப்போதைக்கு வாங்கிட்டு இருக்குதுங்க. ஏன்னா கடந்த ஐந்து வருடங்களாக கிலோமீட்டர் பதினாலு ரூபாய்க்கு ஓடுனது இப்போ வந்து பதினஞ்சு ரூபா ஐம்பது காசுக்கு ஓடுதுங்க. தெளிவான காலக்கண்ணு. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய். வயது எட்டு மாதங்கள்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. நாலு பல்லுங்க, தலையீத்துங்க, எட்டரை மாத சினையில் இருக்கிற நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, பல்லு பாக்கியில் இருக்குது. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல கூர்வாரான கும்பதலையில் இருக்கிற தரமான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. நாலு பல்லு, எட்டு புள்ளி ஐந்து மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல கொம்பு தலையில் இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்க்குறேன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. தரமான காங்கேயம் மயிலை கிடாரி, எட்டரை மாத சினையில் நாலு பல் தலைச்சனில் நல்ல கூர்வாரான முக அமைப்பில் நாலு கால் கருப்பு, வால் இறக்கம், மடிகால் சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், சுழி சுத்தமாக இருக்குது, பல்லு பாக்கியாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. இந்த குணம் உண்டுங்க. பொறுமையான கிடாரி, நல்ல பக்குவமாக வளர்த்திருக்கிறாங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக இருக்குங்க.